நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம மல்லிக்கு நடந்த கொடுமைக்கு கண்டிப்பாக இந்த பாபு இந்த விஜயை உண்டுலன்னு ஆக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம மல்லி வந்துட்டு நடந்தது எதுவுமே இந்த பாபு கிட்ட சொல்லலைங்க. ஆனால் இந்த நாக் இருந்துக்கிட்டு இந்த ஒரு வீட்டில் நடந்துட்டு இருக்கிறதும் நம்ம மல்லிக்கு நடக்க போகிற கொடுமையும் ஒன்றும் விடாமல் இந்த பாபு கிட்ட சொல்லியிருக்காங்க. உடம்பு முடியாமல் கூட இந்த பாபு வந்துட்டு நம்ம விஜயை கண்டிப்பாக கேள்வி கேட்டே தீரணும். என்ன உனக்கு வந்துட்டு முதல் பொண்டாட்டி உயிரோடு இருக்கிறதா வீட்டுக்குள்ளே வந்திருக்காளே, பகல் ஃபுல்லாக வந்துட்டு முதல் பொண்டாட்டி கூட நீ சந்தோஷம் இருப்ப, அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்துட்டு நைட் ஃபுல்லாக உனக்கு வந்துட்டு அடிமையா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு கண்டிப்பாக இன்றைக்கி இதுக்கே வந்துட்டு இதுக்கு முடிவு தெரிஞ்சாங்கன்னா போதும், உன்னுடைய வேஷத்துக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் இன்றைக்கே வந்துட்டு முடிவு கட்டுறேன்னு நம்ம பாபு சரியான ரூபத்தில் தாங்க இந்த விஜயை கேள்வி கேட்டு இருக்காங்க. ஒன்று வாழ்னா இந்த ரேணுகான்ற போலி ரேணுகா கூட வாழணும், மனநிலை பாதிக்கப்பட்ட கூட, இல்லை நம்ம மல்லி கூட வாழணுங்க. ரெண்டுத்துக்கு சண்டையில் வந்துட்டு நல்ல மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு நம்ம விஜய் வந்துட்டு இப்படி ஒரு கீழ்த்தரமான வாழ்க்கை வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வெண்பாவுக்கு கூட சுத்தமாகவே வந்துட்டு இந்த ரேணுகாவை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம மல்லி காமிச்ச இந்த ஒரு பாசமும் அக்கறையும் தான் நம்ம வெண்பாவோட மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஆனால் அந்த ஒரு இடத்த வந்துட்டு எப்படியாச்சும் நிரப்பணும்னு இந்த போலி ரேணுகாவும் நம்ம விஜய மனசை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் வந்துட்டு அது சாத்தியமே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த போலி ரேணுகா தாங்க. நம்ம அன்னபூர்ணியும் நம்ம மனோகரனும் எவ்வளவோ வந்துட்டு ரிஸ்க் எடுத்தாங்க இவங்களை வந்துட்டு காப்பாற்றணும், நம்ம மல்லிக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்துட்டு அதுக்கான ஒரு முடிவே வந்துட்டு தெரியலைங்க. கண்டிப்பாக இதுக்கான ஒரு முடிவை வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு மாற்றி எழுத முடியாது. ஆனால் இப்போ ஜெயிலுக்குள்ளேயும் இந்த ஒரு திருட்டு வேலையை கற்றுட்டு இருந்த இந்த ரேணுகா வந்துட்டு மனசுக்குள்ளே ஆழமான ஒரு விஷயத்த பதிச்சு வச்சுட்டு இருக்காங்க. என்னன்னா, இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழாமல் பல பேருக்கு வந்துட்டு கெடுதல் பண்ணி தான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு மேலேச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னா அது இந்த விஜய் கூட வாழ்ந்தால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இதுக்கு மேலே என்னுடைய ஆசையை வந்துட்டு நான் பர்பணித்துக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை ஒளிவட்டத்துக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரகுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிச்சுங்க. ரேணுகா வந்துட்டு நம்ம அனுப்பிச்ச காரியத்தை வந்துட்டு அவள் பண்ணலை. ஏன்னா டெண்டர் வந்துட்டு கை மீறி போயிடுச்சு. டெண்டர் வந்துட்டு இப்போ பாபு பேர்லேயே வந்துட்டு மாறியாச்சு. ஆனால் இருந்தாலுமே எதுக்கு வந்துட்டு அவள் இப்போ இருக்க எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்காம இருக்கான்னு நம்ம மல்லி வந்துட்டு இப்போ இவ்வளோ பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணமும் வந்துட்டு நம்ம விஜயோட வார்த்தை வந்துட்டு என்ன வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரகு இந்த ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகாவும் இதுக்கு மேலே வந்துட்டு நான் உனக்கு எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் விஜய் கூட வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு விஜய் கூட தான் நான் வாழ போகிறேன். நீ வந்துட்டு என்ன வேணால் நினச்சிக்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஆனால் அந்த ரகு இருந்துக்கிட்டு உன்னுடைய கேவலமான நிலைமை வந்துட்டு நான் விஜய்க்கு சொன்னேன்னு வா, கண்டிப்பாக விஜய் வந்துட்டு உன்னை வெறுத்துருவான். ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீ பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராட் வேலை எல்லாமே வந்துட்டு என்கிட்ட கையும் களமாக இருக்குது. திரும்ப நீ போய் ஜெயிலுக்கு தான் களி தின்னணுன்ற மாதிரி ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிகிட்டே இருக்கேங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா நம்ம ரகு கிட்ட இந்த ரேணுகாவோட சுயரூபத்தை நம்ம பாபு கிட்டையும் நம்ம விஜய் கிட்டையும் சொல்லிட்டு போகிறாங்களான்னு ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரகு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் வந்துட்டு ஜெயிலுக்கு போகணும்னு நீ நினச்சிட்டு இருக்காத, ஜெயிலுக்கெல்லாம் நான் உன்னை அனுப்ப மாட்டேன், உன்னை நான் கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு இருக்கேங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப்.